இந்தியா 2024வது ஆண்டு ஒலிம்பிக் இந்த போட்டியில் ஃப்ரான்ஸில் நடந்துகிட்ருக்கு. இந்த போட்டியில் தன்னுடைய முதலாவது பதக்கத்தை இந்தியா பதிவு பண்ணியிருக்காங்க. மனு‌பாக்கர் அப்படிங்கிற பெண்மணி முதலாவது பதக்கத்தை இந்தியாவுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. வெண்கல பதக்கம். இவங்க துப்பாக்கி சுடுதல் போட்டியில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. 10 மீட்டர் இடைவெளி கொண்ட துப்பாக்கி சுடுதல் போட்டியில் வெண்கல பதக்கத்தை மனு‌பாக்கர் எடுத்து வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த மனு‌பாக்கர் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவங்க. இவங்க பிறந்த வருஷம் 2002ஆம் ஆண்டு. கிட்டத்தட்ட 22 வயது ஆகின இந்த பெண் இந்தியாவுக்கு பதக்கத்தை வாங்கி கொடுத்து இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துருக்காங்க. இவங்க பதக்கம் வாங்கின உடனே பிரதமர் அவங்கள தொலைபேசியில் அழைச்சி அவங்கள வாழ்த்தியிருக்காரு, வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவரும் இவங்களுக்கு எக்ஸ் வலைதள பக்கத்தில் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதனால் ஒட்டுமொத்த தேசமுமே இவங்களுடைய வெற்றியை இப்போ கொண்டாடிட்டு வராங்க. மனு பாக்கருடைய வெற்றியை. இந்தியா முதலாவது பதக்கத்தை எடுத்துட்டு இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க ஒலிம்பிக்கில். இன்னும் சில நாட்களில் அடுத்தடுத்த பதக்கங்களை வெல்லுவாங்க அப்படிங்கிறத எதிர்பார்ப்போடு இந்திய மக்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை பதக்கங்கள் பெறுறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மனு‌பாக்கர் முதலாவது பதக்கத்தை எடுத்து கொடுத்து ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. நன்றி, வணக்கம்.